எங்களை அவசரமாக சுத்தம் செய்ய வேண்டும் மற்றும் இந்த வீட்டை சீராக்க வேண்டும். அந்த இறந்த பறவை இங்கே சேர்ந்திருக்க கூடாது. பேயான்றே ஒரு வாழைப்பழத்தின் தோலும் இல்லை. ஆரோ. நல்ல யோசனை. எனது பையில் எத்தனை பெரிய செல்ஸ் மார்க்கர்கள் இருக்கின்றன?
நான் வீட்டை நிறமிட்டு விடலாம்.
எனக்கு மஞ்சள் விளங்குகிறது. ஆமாம், சேனை நிறமாக சுவர்களை வரைவோம். நான் கூரையை சிகப்பு நிறமாக செய்ய வேண்டும். முன்புறம் என் பென்சில்களால் அழகான சாளர சட்டங்களை நீங்கள் செய்யலாம். இப்போதுதான் நீங்கள் எல்லாவற்றையும் பார்க்க போகிறீர்கள்.
உதவி.
ஆஹா,
ஒன்று, இரண்டு.
திருத்தங்களை சேர்ப்போம். நான் இதை மஞ்சளாக போடப் போகிறேன். நாங்கள் சிறப்பு காடுகளை உருவாக்கப் போகிறோம். இது புல்வெளிக்காக. நான் இப்போது என் மைதானத்தில் விளையாட முடியும். இது மிகவும் பரவசமாக உள்ளது. நிகோல் தனது புதிய வீட்டில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார். ஹை செய்தி! இது மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. ஆனால் நான் மரத்தை முற்றிலும் மறந்துவிட்டேன். அது உடனடி பராமரிப்பு தேவைப்படுகிறது. ஆகவே நான் அதனை பாசனம் செய்ய போகிறேன்.
எவ்வளவு மென்வழியான வாசனை!
நிக்கோலின் வீடு ஏன் சிறந்தது?
ஹலோ எம்.
இதுவே.
நாங்க கீழே சரியா வந்து வருகிறோம். உங்களுக்கு என்ன வேண்டும்?
எங்க மாவட்ட விரைவில் ஒழுங்குபடுத்தவும்.
அது சாத்தியமே.
ஒரு நிமிடம். உங்களுக்கு இளஞ்சிவப்பு பிடிக்குமா?
பொன்னை கூற்று பிடிக்கும். என் வீடு என் பொன்னை போல ஒளியும் பிரகாசமும் கொண்டதாக இருக்கட்டும்.
நீங்கள் யார்?
ஹே, இது என் வீட்டுக்கு தங்கம்.
எனக்கு கிடைத்தது.
எல்லாவற்றையும் வென்று விடுங்கள். இப்போ ஒத்திருக்கும். நாம் அந்த பொன்களை உருக்க வேண்டும். ஹா, மலிவு எரியும் குடுவை வந்துவிட்டது. மிக அற்புதம். அதை கூரை மேல் ஊற்று.
மனத்தை வெளிப்படுத்துவோம்.
அற்புதம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? எனக்கு ரொம்ப ரொம்ப அருமையா தெரியுது.
செவோம் ஒரு ஒண்ணு.
ஆமாம், மோசமில்லை.
ஆஹா, எனக்கு புரிகிறது. உங்களுக்கு கொஞ்சம் அதிக அலங்காரம் வேண்டுமா? சரி, இது நல்லா பார்க்குது. வாருங்கள்.
ரீஸ். பிராவோ மைக், நீ செஞ்சுட்ட.
சரி.
ஒரே நிமிஷம். எது நிறம் உங்களுக்கு பிடிக்கிறது? உங்கள் தேர்வு ஒப்பிட முடியாதது. ஆனால் கம்பளம் எப்படி? அப்புறம் மரங்கள்.
ஆன ஒரு மரம்.
அது செய்யப்படும் மிஸ் ராக்ஸி. அப்படியா? ஓ, அந்த வாடை! இது எனக்குள் கிறுக்கைத்தனம் உண்டாக்குகிறது.
சிறப்பாக முடித்தீர்கள்.
அற்புதம்தான்.
இதோ உங்களுக்கு பரிசு.
இது போதுமா?
பார்க்க தாராளமாக. நன்றி மிஸ். எல்லாம் சரியாக இருப்பது போல தெரிகிறது.
என்னுடைய வீடு இறுதியாக முடிந்துவிட்டது. தினம் ஒரு அழகா.
எவ்வளவு அழகாக இருக்கிறது!
இல்லை.
Asami Rudri Saris Rishus. Music Rulentiliwa.
உண்மையா?
அது என்ன?
சரி, பரவாயில்ல.
நாம் சில உள்துறை வடிவமைப்பு வேலைகளை செய்ய வேண்டும்.
எளிதான சைன்.
நான் எங்கு தொடங்க வேண்டும்?
ஹம், நான் சிந்திக்கிறேன்.
நீ நீங்கள் செய்யவில்லை.
நன்றி.
என்ன செய்கிறா?
வணக்கம் தங்கை, உன் ஐஸ்கிரீம் காக்கிகைகளை தரலாமா?
ருசியார்.
பூஜ்ஜியம்.
நன்றி.
தாய் தாய் கோபப்பட மாட்டீர்கள் என நினைக்கிறேன். அவரை அருகே எடுத்துச் சென்றாள்.
இனிய கனவுகள். சிறப்பு. போகலாம். ஓ, இதே போல் இந்த சாலை குறி தேவைப்படும். மேலும் காலியான கோக் பாட்டில்களும்.
இப்போது எது நடந்து கொண்டிருக்கிறது? நன்றி.
இப்போது எனக்கு வேண்டிய எல்லாவற்றும் இருக்கின்றன. முதலில் என் குண்டு முழங்கா பொம்மைக்கு ஒரு குளிர்ந்த மேசை செய்வேன். நான் காலியாக இருக்கும் கோக் பாட்டில்களை அதற்காக பயன்படுத்தப் போகிறேன். மேலும் ஒரு நிறுத்தம் குறியீடு அடையாளமும். வாவ், இது நம்ப முடியாதது. நல்லதே. வணக்கம் என் கரடி. இதோ உங்களுக்கான புதிய வீடு. அற்புதமான பெருமூச்சு. நான் உபயோகிக்க பார்க்க அள்ள முடியாது. ஆனால் நீங்கள் வண்ணவான ஆடைகளில் இருந்து அழகான பாய் தயாரிக்க முடியும். இதை எப்படி செய்வது என்பதை நான் உங்களுக்கு காட்டுகிறேன்.
இது சுவை கர்சு மாதிரி இருக்கிறது.
சூப்பர்! எனக்கு இது பிடிக்கும். இது மருமையானது. ஞா உலர் கதிர்வீதிகளுக்காகவும் பாலிகெல்ப தோசைகளுக்காகவும் ஐஸ்கிரீம் அட்டைக்குச்சிகள் பாட்டிலேரியில் சிறந்த தட்டு போலவே இருக்கும்.
அப்படியே போட்டாச். இது அற்புதமாக இருக்கிறது. ஆனால் இந்த சுவர் கிருமியாக இருக்கிறது.
பை பை.
அதை அழகாக மாற்ற நான் உடனே என் வண்ணமான ஒட்டிக்கொள்வதை பயன்படுத்த வேண்டும். அவற்றையெல்லாம் போட்டு விடுவோம். உள்ளே சென்றோம். இப்போது இது மூடப்பட்டுள்ளது. அடுத்தது, ஆஹா, இந்த கண்ணாடி. நான் அதை சுவரில் தொங்க விடுவேன். மஞ்சள் நிற டேப். நான் என்ன செய்பவென்று உங்களுக்கு தெரியுமா? இது எனது இனிய மஞ்சளின் நிறம். பாருங்கள், இது ஒரு சிறப்பு டேபிள் போல உள்ளது. அதை பாருங்கள். எல்லாரும் இதுதான் சிறிய ராஜகுமாரியின் வீடு என்பதை அறியேன். நான் எனக்கு ஒரு கிரீடம் வரைய உள்ளேன்.
எது? இந்த பீதியூட்டும் உயிர் என்ன?
டைம்.
ஒரு இளவரசரா? அதுவும் நகைச்சுவையாக இருக்கிறது.
ரோக்ஸி, என்னிடம் அருகே வராதே.
என் புதிய வீட்டை அலங்கரிக்க நேரம் வந்துவிட்டது. முதலில் நான் ஒரு மெல்லிய கம்பளியை வாங்குவேன். அதில் இலகுவாக சாய்ந்து கேளலாம். அதன் பிறகு இந்த அழகான தங்க திரைமைகளை ஒரு சியால் எழுத்துடன் ஓட்டுவேன். இதனால் யார் இங்கு சியால்வில் அதிகம் செல்வம் உடையவர் என்று அனைவரும் அறியலாம். அற்புதம்.
ஆமா.
Perfect.
எனக்கு தெரியவில்லை.
என் அற்புதமான அலமாரிக்கு கடல் சிப்பிகள் இல்லை.
விரியாவிடை.
என் கிரீடத்திற்காகத்தான்.
பிரின்ஸும் நானும் சேர்ந்து எடுத்த நினைவூட்டும் புகைப்படங்களால் என் புதிய வீட்டின் சுவர்களை அலங்கரிப்பேன்.
மிகுந்த நன்றி பார்த்ததுக்கு.
பை.
மேலும் என் சிம்மாசனம்.
நான் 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 இன்னும் மறக்க மாட்டேன்.
இங்க ஆண்டி ஆரேசியோர்ஜாம் இறுதி ஒப்பந்தங்கள்.
அது முட்டாள்தனம்.
இப்பயாவது நான் உட்கார்ந்து இந்த அழகை பாராட்ட முடியும்.
இந்த ஆடம்பரமான மேக் ஓவரை பாருங்கள்.
இப்போது இது சிறந்தது.
கூல். கண்ணாடியில் இருக்கிற இந்த அழகி யார்? அவரை உடனே படம் எடுத்து அக்கம் பக்கத்தினருக்கு காட்ட வேண்டும்.
வணக்கம். நான் அழகாக இருக்கிறேன். ஆம், அனைவரும் இதை பற்றி அறிந்திருக்க வேண்டும். சாக்ஸி மீண்டும் தனது மேக்கப்பை காட்டிக்கொள்கிறாள்.
அடியோ.
ராக்ஸி, அத பண்ணாதே.
நீங்கள் இல்லை.
ஒருபோதும்.
நிக்கோல்ஸ் சொந்த நிலத்துல என்ன செய்து கொண்டிருப்பாருன்னு எனக்கு ஆச்சரியம். அவர் தேநீர் குடித்துக் கொண்டிருக்கிறார் போல. ஹும், நானும் தேநீர் குடிக்க விரும்புகிறேன். ஹலோ, நான் ஒரு பார்ட்டி வைக்க விரும்புகிறேன். எங்கே அம்மா?
இது ரொம்ப பெரியதா இருக்கும்.
இசைக்கான ஸ்பீக்கர்கள் ஒரு டிஸ்கோ பால் அவனுக்காக.
அரங்கில் நடனமா?
விளக்குகளை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டிஜே தேவா.
நன்றி.
நீங்கள் இருவரும் நடமாடும் மேடையை ஒளிர காட்டுங்கள். அருமையான வேலை. இதோ உங்களது பணம்.
ஓ பிரிட்டனி, வணக்கம் நண்பரே. உன்னை பார்க்க மிகவும் மகிழ்ச்சி. என் கொண்டாட்டத்தில் மகிழ்ச்சி செய்யலாம். என்ன எச்சரிப்பது? இசை மிகவும் உயரமாக இருக்கிறது. வணக்கம் பாதுகாப்பு.
உங்கள் அப்ளிகேஷன் இருக்கிறது.
என் அயலவர்கள் ஒரு விருந்தனை கொண்டாடுகிறார்கள்.
ஏய், என்ன நடந்தது?
அவர்கள்தான். உங்கள் இசை மிகவும் சத்தமாக இருக்கிறது.
நாம் இதை இப்போது கண்டுபிடிப்போம் மிஸ். ஓ, இனி சப்தம் இல்லை. நான் உங்களை கவனித்துக் கொள்கிறேன்.
நான் மன்னிக்கவும், ஆனால் என்ன நிமிடம், உங்களுக்கு என்னிடம் ஒரு விஷயம் உள்ளது.
வாவ்
நான் பணம் கொடுத்தால் எப்படி?
வாவ், சரி மிஸ், தொடருங்கள். ஓஹோ, அப்போலோஸ், நான் சென்று விட்டேன்.
மன்னிக்கவும்.
யா.
பட்டாசுகள் பற்றி தீ என்ன? அருமை! ஓ நஹி, கூட்டம் இன்னும் நடக்கிறது. நான் தீயை அணைக்கிறேன்.
ஏ
வாங்க ஆரம்பிப்போம். எங்களுக்கு ஒரு தீ அணைப்பு சாதனம் இருக்கிறது. அது வேலை செய்தது.
எனக்கு மிகவும் பயமா இருக்கிறது.
மம்மா மியா, என்னால் என் புதிய வீட்டில் என்ன நடந்தது?
இது சாதாரணமாக இருந்தது.
நிக்கோல், நான் உன்னிடம் தங்கி இருக்கலாமா? தயவு செய்து.
கண்டிப்பா. உங்களுக்கு செய்ய வேண்டுமா? நான் பகிர முடியும்.
எனக்கு தெரியவில்லை.
இதோ ஒரு சாய் கூட்டம்.
ஆஹா, புதன், உன் ஒரு பட்டனை அழுத்த வேண்டும். வா, சீக்கிரமாக. ஒரு சிறந்த தேர்வு. ஏனெனில் இப்போது உன்மேல் முழுவதும் ஒரு வாளி புழுக்கள் விழப்போகின்றன.
என்ன நச்சுன்னு இருக்கு?
ஹம், புழுக்கள் மற்றும் மண். இதுவே என் பயத்தை வரவழைக்க முயற்சிக்கிறாயா? இப்போது கூண்டு மிகவும் அருகிப்பட்டு இருக்கிறது. எனிட், சிரிக்கிறதை நிறுத்து. என் புழுக்களை உனக்கு அறிமுகப்படுத்துகிறேன்.
நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நன்றி நண்பர்களே.
நல்ல செய்திகள். இது புழுக்கள் இருக்காது.
சீரியல் அத பிடி. என்னை சீரியல் ரொம்ப பிடிக்கும்.
உங்களை பார்ப்பதில் மகிழ்ச்சி.
அத ஒரு கிண்ணத்தில் விட்டு சாப்பிட போறேன்.
பாப்ஸ்மித்.
ஆமாம், சரிதான். உனக்கு சில பால் இருக்கிறது.
என்ன?
பால் மிகச்சுவையாக இருக்கிறது.
இது சிறந்த காலை உணவு.
நான் நினைக்கிறேன் இது எனது முறை பற்றி நாங்கள் ஒரு பொத்தானை கையாள வேண்டும். இதிலேயா ஒன்று அழுத்தி பார்ப்போம்.
எனக்கு தெரியும்.
என்ன காத்திருக்கிறது? அப்பா, சகோர்பியன்கள் அல்லது நண்டு எச்சங்கள் இருக்குமா? இல்ல, இது என் கண் முன்னே நடக்கும் பயங்கர கனவு. இளஞ்சிவப்பு நஸ்டெல்லா. இதற்கெல்லாம் மேல் என்ன இருக்க முடியும்? அருவருப்பான நிறம். இது மட்டுமே இருக்கும் போல. எனது முறை கட்டானை அழுத்துவதற்கான நேரம். எனக்கும் அப்படி ஏதாவது வேண்டும். ஓம், எனக்கு என் நல்லவை எங்கே போயிற்று? சரி, நான் எல்லாமே கேட்கிறேன். நீ எதுவும் செய்ய முடியாது. நான் உங்களுக்கு என்ன நடக்க முடியும் என்று காட்டுவேன். இதோ சில கருப்பு பேஸ்ட். நான் இதை கீழ்க்கு வெளிமேல் கண்ணால் மற்றும் சில புதினாவுடன் தயாரித்தேன். மேலும் இங்கே ஒரு பிரஷ். அதனுடன் உங்களை சுத்தம் செய்யலாம்.
இது விசித்திரமாக இருக்கிறது.
அது கோப்பையை அழுத்து உங்களுக்கு விருப்பமானதை தேர்ந்தெடுக்கவும்.
சாப்பிட்ட நேரம். பெரும்பாலான
சிறந்த தேர்வு. கருப்பு இறகுகள் உங்களை காத்திருக்கின்றன. உங்களுக்கு இந்த நிறம் பிடித்திருக்கும்.
எந்த
ஆஹா, நான் நிறுவனத்தின் பொத்தானை அழுத்த விரும்புகிறேன். நிறைய ஸ்ட்ராபெர்ரி சிரப். அதை விட நன்று ரெயின்போ ஸ்கிட்டில்ஸ் கேண்டி.
நன்றி.
அவை மிக அதிகம் உள்ளன. எனக்கு மிகவும் பிடிக்கும். நான் அனைத்தையும் முயற்சிக்க ஆசைப்படுகிறேன். எந்த பெண்ணும்
வயதானோமாக.
நீங்கள் பொத்தான்களை தேர்ந்தெடுத்தீர்களா? பொத்தானை அழுத்த அவ்வளவு சிறந்த தேர்வு. நான் உங்களுக்காக நிறைய பொம்மைகள் தயாரித்துள்ளேன். என்ன? அவை மிகவும் அதிகமாக உள்ளன. ஜெபிக்கள் சூப்பராக இருக்கின்றன. ஆனால் இந்த அளவில் இல்லை. அண்ணா பாப்பெட்டால் மயங்கி விழுந்தாரா? ஆமாம், அவள் உயிர் பிழைத்தார். பயங்கரமான செய்திகள். இப்போது நான் அழுத்த பில் தேர்வு செய்ய வேண்டும். எனக்கு இதுதான் வேண்டும். ஹம், இப்பொழுது என்ன நடக்கும்? என் பிடித்த ஜெல்லி கண்கள் மற்றும் பச்சை பிசினீர் செருப்பு மிகவும் குளிர். நான் ஜெல்லி கண்களை விரும்புகிறேன். மேலும் நான் மிகவும் பசிக்கிறேன்.
நாம் அதை சாப்பிடலாம். அருவருப்பானது. இந்த முறை யார் முதலில் செய்வார்கள்? எம், நான் செய்தேன். என்ன? ஹை, போத்தானை அழுத்து. சீக்கிரமாக இரு. உன்னை கடிக்கவில்லை. சிறந்த தேர்வு. இவை வண்ண நெகிழ்மந்திகள். அவை மிகவும் ருசியாக தோன்றுகின்றன. நீயே முயற்சிக்க. அதுவென்ன? நெகிழ்மந்திகள் தானா? அவை மிகவும் அழகாகவும் மென்மையாகவும் இருக்கின்றன. எனக்கு இந்த பட்டன் பிடிக்கும். புதன், உன் முறை. வாரும்.
எது அந்த சிப்?
ஓ, அருமை. இரண்டு சுவையான டேபாஸ்கோ ஜாடிகள் உன்னை காத்திருக்கின்றன. இதை பிடிக்க உனக்கு நிச்சயம் பிடிக்கும். நான் இதை போர் செய்கிறேன். வாவ், டேபாஸ்கோ, இது எனது பிடித்த சாஸ். அதன் காரத்தனம் என்னை பேய்களை நினைவுபடுத்துகிறது. அருமையான தேர்வு. அது தண்டனையா? ஆ, இது எனக்கு எனது சொந்தத்தை உருவாக்க நல்ல வாய்ப்பு. அப்படியா சுவையாக இருக்கிறது. புதன் தீப்பிடித்து விட்டதா? அவசரமாக தீயை அடக்குவோம். புதன், நான் உன்னை காப்பாற்றுவேன். அது நல்லது. சரி, பொத்தானை அழுத்து. வா புதன். அருமை. என் புஸ்தகத்தில் ஒரு விரிவான சமையல் குறிப்பேடுக்கு இருக்கிறது. முதலில் மாவை பொதி செய்யுங்கள். அருமை. அடுத்தது என்ன செய்வோம்? அடுத்ததாக மாவு மென்மையானதும் சுவையானதுமாக இருப்பதற்காக நான் சற்று பால் ஊற்ற வேண்டும். மீதமுள்ளதையெல்லாம் இரண்டு முட்டைகளை உடைத்து போட்டு அனைத்தும் தயாராகிவிடும். இதை செய்வோம். நான் கண்டிப்பாக ஒரு நிபுணன். இப்போது எல்லாவற்றையும் கலக்கலாம். என்ன? நான் மனிதன், மாவின் பாத்திரம் அல்ல. என்னை கலக்க விரும்பினீர்களா? ஆப்ஸ், நீங்கள் சரியாக சொல்கிறீர்கள். யோசனை சுமாராக இருந்தது. ஆனால் எல்லாவற்றையும் அலங்கரிக்க வேண்டும். இதற்கு எனக்கு சில அடித்து கலக்கப்பட்ட கிரீம் தேவை. ஓ, ருசியாக இருக்கிறது. மேலும் சில அழகான வண்ண நிற குட்டி துளிகள்.
இது என் மிக மோசமான கனவாகும்.
நிறமுள்ள சிறுதுளிகள் என்னை பதற வைக்கின்றன. உங்களை பார்க்கும்போது கீக் போல் இருக்கிறீர்கள். சரி, திருத்தத்திற்கு செல்லலாம். பட்டனை அழுத்தவும். பெரிய தேர்வு. உங்களுக்கு கடுகு கிடைத்தது. கவனமாக இருங்கள், கண்களில் விழுந்து விடாதே.
அதை விட
ஓ, கொடிய கடுகு. எனக்கு வெறுப்பே. அது சுவையாக இருக்கிறது.
என்ன?
நீங்கள் என் கையில் கிடைத்து விட்டது. எங்கேயாவது உண்டானதை கண்டுபிடித்தேன். இங்கிருந்து வெளியேற முடியும்.
மன்னிக்கவும்.
சோசி, உன்னை கூட விடுவிப்பேன். நன்றி ஆனேட். நான் அது பற்றி கனவு கண்டேன். வாழ்த்துக்கள். நீங்கள் அனைத்து தண்டனைகளையும் கடந்து வெற்றி பெற்றுள்ளீர்கள் மற்றும் நீங்கள் வீட்டிற்கு செல்லலாம். பின்னர் சந்திப்போம். Bye bye.